குழந்தைகள் நாளையொட்டி பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், உலகிலேயே சலிக்காத ஒன்று உண்டென்றால் அது மழலைகளின் குறும்புகளையும் விளையாட்டுகளையும் ரசித்துக் கொண்டிருப்பதுதான் என்று குறிப்பிட்டுள்ளார். குழந்தைகள்தான் மனிதர்களின் உலகங்கள். அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடங்களை நமக்கு கற்றுத் தருவார்கள். எனது பார்வையில் குழந்தைகள் அனைவரும் தெய்வங்கள். அவர்களை கொண்டாடுங்கள். உங்கள் வாழ்வில் கவலைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி மழையாய் கொட்டட்டும் என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதேபோல பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், அன்பு, மகிழ்ச்சி, மன நிறைவு ஆகியவற்றால் உங்கள் வாழ்க்கை நிறைய வேண்டும் என்றால் அதற்கு உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருந்தால் போதுமானது என குறிப்பிட்டுள்ளார். அன்பு, மகிழ்ச்சி ஆகியவற்றின் அகிலம் அவர்கள். அவர்களின் உலகில் வஞ்சம், வெறுப்பு, பொறாமை, பகைமை உள்ளிட்ட எதற்கும் இடமில்லை. அன்னையின் அன்புக்கும் எல்லை இருக்கலாம், ஆனால் குழந்தைகள் வழங்கும் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. அவர்களின்றி உலகில் எதுவும் இல்லை. அவர்களை நாம் கொண்டாடுவோம். குழந்தைகளைப் போன்ற உள்ளங்களை பெற முயற்சி செய்வோம் என அன்புமணி தெரிவித்துள்ளார்.